அண்ணா வணக்கம்ண்ணா வணக்கம் ஜிவா வணக்கம் ஜிவா வா ஜிவா அண்ணா உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் சிவா நான் விவசாயம் பண்ணுறேன் நான் சொந்த ஊர் வெள்ளையம்மா போகிறோம் மோட்டர் கடை வச்சு சும்மா ஓட்டி தர்றோம் படம் ஓட்டிக்கிருக்கோம் விவசாயம் விவசாயம் வந்து தென்னை மரம் எல்லா விவசாயம் வச்சுருக்கேன் பந்த விவசாயம் எல்லா விவசாயம் வச்சிருக்கேன் சிவா சரிங்கண்ணா வச்சு இருக்கோம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா இது வந்து எஸ்வன் தென்னை மரம் ஓகேண்ணா இது வந்து ஏளனிக்கு தான் ஆகும் ஓகே ஃபுல்லாக மட்டும் தான் ஆகும் தான் விட முடியாது ஓகே இது இளநீ வந்து ரெண்டரை வருஷத்தில் வச்சா ரெண்டரை வருஷத்தில் இளநீ வெட்டிடலாம் ஆரம்பிச்சிடும் பாலை போட்டுரும் மூணு வருஷத்தில் வெட்டிடலாம் இது பதினெட்டு மட்டை போட்டுச்சுனா பதினெட்டாவது மட்டையில் காய்க்க ஆரம்பிச்சிடும் பாலை போட்டுரும் பதினெட்டாவது பதினெட்டாவது மட்டையில் பாலை போட்டுரும் அந்த மாதிரி நல்ல வெரைட்டி ஒரு ஒரு பாலைக்கு ஒரு அறுபத்தஞ்சு காயிலிருந்து ஐம்பது காயிலிருந்து அறுபத்து காய் எழுபது காய் வரைக்கும் காய்க்குது மினிமம் நாற்பது ஒரு அறுபது வரை எதிர்பார்க்கலாம் ஐம்பது அறுபது கேரண்டியாக வருது ஐம்பது காய் வரைக்கும் இந்த மரத்தில் இருக்குதுல்ல இந்த குளம் மட்டுமே இந்த எண்ணி பார்த்துக்க அறுபத்தஞ்சு காய் இருக்குது இதில் எண்ணி பார்த்துக்க தெளிவாக இருக்குது அறுபத்தஞ்சு காய் இருக்குது இந்த வரைக்கும் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது ஆனால் அதுதான் நம்ம ரெண்டு இருபது ஆயிருக்கு ஓகே அறுபத்தஞ்சு இருக்கு ஓகே இதில் வேற மற்ற மற்றபடி மற்ற தென்னை மரம் மாதிரி மெயின்டென் பண்ணணுமா இல்லை இதுக்கு இல்லை இது வந்து என்ன ஆயிடுச்சு வா கா இந்த மற்ற இதில் கா காண வெடிப்பாங்க குழி அந்த குழியெல்லாம் எடுக்கக்கூடாது ஏன் எடுத்தோம்னா இது என்ன ஆச்சுன்னா ஆரம்பத்திலேயே இந்த இருக்குது இது பாலை போட்டுருச்சு இந்த இடத்துலையே இந்த இடம் பாலை போட்டால் இடம் ஓகே இந்த பால ஓட்டணும் இது வந்து காய் பால் ஓட்டுணுன்னு கீழே படுத்துறது ஓகே அந்த காய் கூட வேஸ்ட்டாக போச்சு ஓகே அதனால் இது மேலாக வைச்சாலே போதும் இது மேலாக வைச்சா மட்டும் மற்ற தன்னை மாதிரி குழி எடுத்து கீழே வைக்கணும் கீழே வைக்கக்கூடாது அப்படியே குழி எடுத்தாலும் தரையில் தான் வைக்கணும் தரையில் வச்சு விட்டோம்னா அப்படியே என்ன ஆச்சுன்னா காய்க்கு அது பதினெட்டு மட்டையில் காய்ச்சி காய்ச்சிடுது அப்படின் போது அது தரையில் தான் கிடைக்கும் காய அது வேஸ்ட்டாக போயிடும் அதனால் இது மேளகாய் வைக்கலாம் இது நல்ல வெரைட்டி நல்லா காய்க்குது ஆனால் ஒன்லி இளனி மட்டும்தான் இளனிண்டா வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளுமே இளநீ கேட்குறாங்க இளநீ இப்போ இவ்வளோ பிடிக்கிறது இல்லைண்ணா டேஸ்ட் இருக்குமா இருக்காதா இதை குடிச்சிட்டாங்கடா ஒரு இளநீ சாப்பிட்டா ஒரு அஞ்சு இளநியாச்சும் சாப்பிட்டு தான் போகணும் அந்த மாதிரி டேஸ்ட் இருக்குது எனர்ஜி இருக்குது இல்லை நான் போட்ட வரைக்கும் இளநீலே இதுதான் டேஸ்ட்ன்ற மாதிரி ஆமாம் இதுதான் நம்பர் ஒன்று டேஸ்ட்டாக இருக்குது இதில் எனர்ஜி ஃபுல்லாக இருக்குது மனுஷனுக்கு வந்து இதை குடிச்சிட்டோம்டா ஒரு தெம்பு எல்லாம் வந்துடுது இது ஃபுல்லாக அதாவது ஹெல்த் கூட சொல்லலாம் இளநியோட டேஸ்ட்டு இதுக்கு இணையான டேஸ்ட்டு இளநி இல்லை

நூறு சதவீதம் ஒரே மாதிரி கண்டு கொடுக்க மாட்டாங்க இப்போ நான் நான் ஸ்டடி பண்ண வரைக்கும் எந்த தோப்பு போனாலும் குறைஞ்சது பத்து வெரைட்டி உள்ளே இருக்கும் ஆமாம் ஆமாம் உள்ளே நானே பார்த்துருக்கேன் நிறைய இடத்துல என்ன செய்வாண்டா ஒரு இடத்துல அந்த செகப்பையே பெருசாக இருக்கும் இந்த வெள்ளைய பெருசாக இருக்கும் பச்சையை பெருசாக இருக்கும் மஞ்சளே பெருசாக இருக்கும் அப்படி மூணு நாலஞ்சு வெரைட்டி இருக்குது ஒன்று சின்னதாக இருக்கும் ஒன்று பெருசாக இருக்கும் ஒவ்வொரு வெரைட்டிக்குமே ஒவ்வொரு விஷயம் இருக்குது காயில் இதில் வந்து மட்டை பெருக்கே இருக்காது மட்டே இருக்காது ஃபுல்லாக அப்படியே காய் தான் இது பூரா காய் இது அப்படியே காய் இல்ல என்னோட கொஸ்டின் கூடு என்னோட கொஸ்டின் என்னன்னா நீங்க இளைஞர் பத்தி சொல்றீங்க ஓகே இப்போ இது நான் நான் இந்த எஸ் ஒன் வெரைட்டின்னு போறேன் நூறு சதவீதம் எஸ் ஒன் வெரைட்டி கொடுப்பாங்களா எஸ் ஒன் அவர் சிவாட்ட போனா எல்லாம் நூறு நூறு பெர்சன்ட் எஸ் ஒன் எஸ் ஒன்னு இன்னொரு வெரைட்டி இருக்கு மூணு வெரைட்டி வச்சிருக்கு அதை நம்ம அடுத்து பார்ப்போம் மூணுமே இளநீக்கு இருக்கு தேங்காய்க்கு இருக்கு இதுக்குள்ள நம்பர் ஒன் வெரைட்டி நமக்கு வந்து எஸ் ஒன் தான் எஸ் ஒன் மட்டும் கொடுப்பாப்ல வேற இதெல்லாம் மாத்தி கொடுக்க மாட்டாப்புல நம்ம போட்டு பயன்பட போறது ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துல அது தெரிஞ்சிடலாம் அப்போ இது முழுசாவே வேறு எது மாற்றி கொடுக்காம கரெக்டாக கொடுக்குறாப்புல இத்தின ஒரு டூ அண்ட் ஆஃப் ரெண்டரை வருஷத்தில் நமக்கு இதில் ஈல்டு எடுத்துடலாம் ஒரு நூறு மரம் வச்சால் எவ்வளோ எடுக்கலாம் ஒரு நூறு மரம் எடுத்தால் மாதம் ஒரு ஒன்றரை ஒன்று டு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு காய் வெட்டலாம் நூறு மரத்துலேயே நூறு மரத்துலேயே ஆனால் இது தெரியாமல் மக்கள் என்னென்னமோ போட்டு மாதம் ஒன்று டு ஒன்றரை கன்ஃபார்மாக வருமானம் எடுத்துடலாம்

பசிச்சு வாடி போய் உட்காந்துருக்க கூட இதை குடிச்சா அப்படி ஒரு டெம்பு விடுவோம் இல்லை இப்போ இந்த கொலையை மட்டும் காமிச்சிங்க இதுலேயே மற்றதையும் காட்டுங்க இந்த வாரு இந்த இது அடுத்த கொலை இது முதல்ல வெட்டியிருக்கோம் இது இது நேற்று வெட்டி இது நேற்று இதை வெட்டணும் ஓகே அதனால தான் இன்னொரு கொலை இல்லை இல்லைன்னா நம்ம பார்த்து இந்த இது நேற்று வெட்டின பால இது இன்னைக்கு வெட்டிருக்கு இது இன்னி இருக்கு நீ இந்த இருக்கு அடுத்து இப்போ ஏ இது கீழே உதிர்ந்துருக்குலண்ணா ஆமாம் இதில் உதிர்ற பிரச்சனை இருக்கா இதில் அதிகபட்சம் வரல இன்ன வரைக்கும் வரல ஓகே காய் கூட அதிகமாக பிடிக்கிறதுனால இந்த மாதிரி காஞ்சி கூட இருக்கும் ஓகே அது வந்து காய் பெருக்கிறதுனால இதுக்கு நீர் சத்து நம்ம தண்ணி அதிகமாக கொடுக்க முடியல ஓகே தண்ணி நிறையா கொடுத்தோம்னா நல்லா ஃபுல்லாக எல்லாமே இதாகிடும் காய்ச்சிரும் ஆமாம் எல்லா விஷயமே காய் நல்லாயிருக்கும் இந்த கொலைக்கு எந்த கொலையிலேயுமே அறுபது காய் குறையில்லாமல் இருக்கும் அறுபது காய் ஐம்பது காய் குறையில்லாமல் இருக்கும் இதெல்லாம் இளம்பாலை எப்படி போட்டுருக்கு பார்த்துங்க இளம்பாலை இது நூறு காய் இருக்குது நூறு பிஞ்சு இருக்குது இப்போ ஒரு வரும் ஒரு வரும் அதான் அமௌண்ட்டு பிஞ்சு இருக்குது அவ்வளோ இருக்குது அப்போ நம்ம தண்ணியோட கொஞ்சம் வறட்சி இன்னும் நல்லா இன்னும் போட்ஸாக காய்க்க வைக்கலாம் அங்கே எனக்கும் அந்த இதில் செஞ்சுக்கிருக்கு நல்லா இருக்கு ஓகே நான் நம்ம அடுத்த வெரைட்டி பார்ப்போம் வெரைட்டி எஸ் ஒன் வெரைட்டி இது எஸ் ஒன் வெரைட்டி ட்ரீம் லேண்ட் நர்சரியை கான்டாக்ட் பண்ணால் கிடைக்கும் ஆமாம் இது ரெண்டரை லட்ச ரூபா ரெண்டு அதாவது ரெண்டரை வருஷத்தில் காய்ச்சிருது இது ஒரு கண்டு வந்து ரெண்டரை வருஷத்தில் காய்ச்சி மூணு வருஷத்தில் காய அறுத்துடலாம் ஓகேங்க மாதம் மாதம் காய எடுக்கலாம் வருமானம் இது வந்து நம்ம மாதம் சம்பளம் வாங்கின மாதிரி ஓகேங்க இந்த அடுத்த சரி சரி